இன்று ஞாயிற்றுக்கிழமை 5/10/2025 திரு. வி. க. நகர் பல்லவன் சாலையில் இருக்கக்கூடிய கால்பந்து மைதானத்தில் ஒரு கால்பந்து போட்டி நடந்தது. கால்பந்து போட்டி நடந்தது. அதில் பல குழுக்கள் கலந்து கொண்டன. அவளெல்லாம் திருவிக நகரில் அங்கே பயிற்சி பெற்றவர்கள்தான். அவர்களுடைய அந்த விளையாட்டு வீரர்கள், கால்பந்து விளையாட்டு வீரர்கள். இது யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்கன்னா எஸ். எஸ். ஹைதராபாத் பிரியாணி. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அவங்களுடைய பேனர்லாம் பார்த்தேன். ராகுல் காந்தி, செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் அதில் போஸ்டரில் இருந்தது. எல்லாருக்கும் ஒரு கப்பும் வச்சுருக்காங்க, பார்த்துருக்கேன். அது ரொட்டேஷ்னல் கப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோலாம் எடுத்தேன், போஸ்டர்லாம் சேர்த்து எடுத்தேன். இது எல்லாவற்றையுமே என்னுடைய யூடியூப் சேனலுக்காக இதை பதிவிடப் போகிறேன். அதுக்காக உள்ள ஒரு டிஸ்கிரிப்ஷன் தான் இது நான் பேசினது. நடைப்பயிற்சிக்காக வந்தேன், ஒரு நடைப்பயிற்சியும் முடிந்தது. மற்ற எல்லாவற்றையுமே படம் எடுத்து விட்டேன். தற்பொழுது இங்கிருந்து திரும்பி செல்ல வேண்டும். இது வந்ததற்குத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். ஒரு ரியல் ஃபுட்பால் மேட்ச், ஒரு ரியல் ஃபுட்பால் மேட்சுன்னு வந்து இது திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸு இல்லையா, ரெண்டு டீமு விளையாடுது. இது ஸ்பான்சர் பண்ணது நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தான். ஆமாம், போஸ்டர்லாம் பார்த்தேன், அது ராகுல் காந்தி பார்த்தேன். அதுக்கப்புறம் போஸ்டரில் செல்வ பெருந்தகை, மற்ற மகைராக்கள் எல்லாரும் பேனரில் இருந்து பார்த்தேன். காலையிலே பார்த்தேன். எங்கே பார்த்தாலும் கொடியும் இருந்தது, காங்கிரஸ் கொடியும் இருந்தது. ஸோ மேட்ச் ஏதோ இருக்குது பார்த்தா நிறைய போலீஸும் இருந்தாங்க எக்கச்சக்கமாக. இப்போவும் போலீஸில் இருக்காங்க, கொஞ்சம் சில பேர் தான் இருக்காங்க.
அவர் செல்ல பிரச்சனை போயிட்டு போகுது, போகலாம் போல காலியாக
ஆமாம் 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 ஆமாம். ஸோ பேனர் இப்போ வரும்போது பார்த்தேன், வாசல்லே பேனர் இருக்குது, அதையும் எடுத்துக்க வேண்டியதுதான். நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேராவது இந்த இடத்துல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஃபுல்லாக சுற்றி.
அதான் அவர் போயிட்டுருக்காரு. நான் வரத்துல காலியாகிட்டு கூட்டம் அதிகமாக இல்லை, போயிட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, அருமை அருமை, நல்லா விளையாடுறாங்க. நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் இதே கிரவுண்டில் முன்னாடி. இப்போ வந்து இது இல்லை, பழைய கிரவுண்ட்.
அது பழைய கிரவுண்டு.
இது வந்து செயற்கை புல் இல்லை.
சரி, அது அது வந்து அது கீழே வந்து சரியான அடிபடும்.
ஆமாம், இது நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
இது நல்லா இருக்கும். இது ஊந்தா அடிபடாது.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி இங்கே ஒரு மேயர் வீடு இருக்கும் தெரியாது, மேயர் வீடு இருக்கும்.
ஆ
மேயர் வீடு இருக்கும், கார்பரேஷன் ஆஃபீஸ் தான் அது பின்னாடி ஜமாலியா ஸ்கூல் இருக்கு, அங்கே ஒரு கொஞ்சம் அது மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஓ அப்படியா, சரி சரி சரி.
சரி, இந்த இடம் இது பாதி இருக்கும்.
ஆ ஆ ஆ
இப்போ லாரிகள் நிறுத்தி வச்சுருக்காங்க.
ம் ம் சரி சரி, போகிறோம். ஃபுல்லாக வந்து பண்ணால் டைம் எடுக்கும் ரிசல்ட் வர வரைக்கும். இது இதோட முடிச்சுக்கலாம். கோல் கீப்பர் அங்கே உட்காந்துருக்காரு, அவர் தான் கோல் கீப்பரு. மேலே இருக்கிறவங்க ஒரு மாதிரி ஆடி போடு. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், போடு கேள், போடு கோல் போடு. உள்ளே போடல. இது ஆப்போசிட் டீமில் இருக்குது, போய் திரும்பி வந்துட்டாங்க. பரிசு உண்டு, ரெண்டு டீமு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு. டீமுக்கு லீடர் இருப்பார். இது நிறைய பேர் இருக்காங்க யூஸ்வலாக. சூப்பர், அந்த எண்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆடே போடு, அவ்வளவுதான், அடிச்சிட்டாங்க. ப்ளூ அண்ட் ரெட்டு ரெண்டு டீமு. இது எத்தனாவது ஒரு மேட்சுன்னு தெரில.
பெரிய கப்பெல்லாம் வச்சுருக்காங்க.
திருவிக்கா கமிட்டி உறுப்பினர் அத்தனை பேர்களும் தவறாமல் மேடை அருகே வரும்படி உங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாம் உட்காந்துருக்காங்க.
மீண்டும் மீண்டும் திருவிக்கா உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனௌன்ஸ்மெண்ட்லாம் இருக்குது.
கமிட்டி உறுப்பினர்கள் அத்தனை பேர்களும் மேடை அருகே வரும்படி அழைக்கின்றோம்.
எல்லாம் ஃபுல்லாக இருக்குது.